இது வந்துட்டு என்னோடய ஃப்ரெண்டு கனிங்கிறவங்க கேட்டிருந்தாங்க. ஸோ அதை எப்படி வைக்கணும்னு சொல்லி உங்களுக்கு ஒரு மெனு கொடுக்குறேன். ஸோ ஒரு சட்டியில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே ஊற்றுங்க. இது எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு, அதனால கொஞ்சம் ஜாஸ்தியாகவே ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் கடுகு கொஞ்சம், வெந்தயம் கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். லைட்டாக பொரியுது. வெங்காயத்தை நம்ம இந்த மாதிரி ரெண்டாக நறுக்கி வச்சுக்கலாம். ரொம்ப ரெண்டாக மட்டும் போதும். பூண்டு, அப்புறம் கருவேப்பிலை, சரிங்களா? அதே மாதிரி குழம்பு பொடி கொஞ்சம் எடுத்துக்கிறேன். புளி கொஞ்சமாக பாருங்க, இவ்வளோதான், சரிங்களா? எடுத்துடும். இப்போ கத்திரிக்காயை இந்த மாதிரி நாலாக கட் பண்ணி வச்சுருக்கேன், ஓகேங்களா? அதுக்கப்புறம் தக்காளி வந்து ஒரு மூணு தக்காளி நல்லா அரை அரைச்சி வச்சுருக்கிறேன். அப்புறம் வரமிளகா ஒரு மூணு, கருவேப்பிலை. இதில் நம்ம வரமிளகா போட்டிருக்கிறோம், பூண்டு, வெங்காயம், கருவேப்பிலை மூணுமே ஒட்டுக்கா கொட்டிருக்கோம். நல்லா வணக்கிக்கோங்க. இது நல்லா வணங்கிடுச்சு பாருங்க, நல்லா ப்ரௌன் கலர்ல வணங்கிடுச்சு. இதுக்கப்புறம் இந்த கத்திரிக்காய் நம்ம கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுக்கிறோம்ல, அந்த கத்திரிக்காய் நான் வைக்கிறது ரெண்டு நேரத்துக்கு, காலையத்துக்கும் மதியத்துக்கும் சேர்த்து வைக்கிறேன். உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நல்லா கிளறி விட்டுருங்க. மண்சட்டி கொஞ்சம் கம்மியாகவே அடுப்பெரிய வச்சுக்கலாம். ஏன்னா ஹீட் இருந்துக்கிட்டே இருக்கும் மண் சட்டியில். நம்ம ஆஃப் பண்ணியுமே ஒரு பத்து நிமிஷமாவது அந்த கொதிப்பு இருக்கும். அதனால கம்மியாக தான் வச்சுருக்கேன்.
கத்திரிக்காய் பார்த்தீங்களா நல்லா ப்ரௌன் கலரில் வந்துருச்சா? இந்த மாதிரி வணக்கிக்கோங்க. வணக்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல தக்காளி, தக்காளி ஊற்றிக்கலாம். இதில் நம்ம தேங்காய்லாம் எதுவுமே சேர்க்கல, வெறும் தக்காளி மட்டும்தான் நம்ம அரைச்சிருக்கிறோம். நல்லா கிண்டிக்கலாம். அதோட ஸ்மெல் பச்சை வாசனை போனால் தான் நல்லாயிருக்கும். அதனால நல்லா கொதிக்க விட்டுருங்க. நல்லா கொதிச்சிருச்சு, பச்சை வாசனை போயிடுச்சு. இதுக்கப்புறம் இது வந்துட்டு குழம்பு மிளகாத்தூள், மிளகாத்தூளோட மஞ்சத்தூளும் லைட்டாக போட்டு வச்சுருக்கேன், அதை அப்படியே போட்டுக்கலாம். போட்டுட்டு கிண்டிக்கோங்க. ஒரு நாலு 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 இல்லைன்னா அஞ்சு ஸ்பூன் போட்டிருக்கேன், சின்ன ஸ்பூனில் தான் போட்டிருக்கேன். அப்புறம் புளி, சரிங்களா? புளி கொஞ்சம் கரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப புளிப்பு வேணுங்கிறவங்க ஜாஸ்தியாகவே சேர்த்துக்கோங்க, நான் கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். சரிங்களா? இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கரைச்சிட்டு விட்டுருங்க. பார்த்தீங்களா கெட்டியாக வந்துச்சா? உங்களுக்கு இந்த குழம்பு போதும் அப்படின்னு இருக்கிறவங்க இது இப்படியே வச்சுக்கோங்க. இல்லை இன்னும் கொஞ்சம் வேணும் அப்படின்னு லைட்டாக தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் லைட்டாக தண்ணி ஊற்றிக்க போகிறேன். ஏன்னா காய் வேகும்போது நம்மளுக்கு வந்துட்டு குழம்பு வத்திரும் இல்லையா, அதனால நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்க போகிறேன். நம்ம காய் வெந்து வரும்போது கம்மியாயிரும் குழம்பு. சரிங்களா? அப்புறம் அதுக்கு மேலே லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. கல் உப்பு தேவையான அளவு கல் உப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு கிண்டு சுற்றி ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டிங்கன்னா பேசாமல் கொதிக்கும். அப்புறம் ஸ்பீடாக வச்சுக்கோங்க.
ஸ்பீடாக வச்சுட்டு கொதி வந்தோடனேயே நம்ம கம்மி பண்ணி வச்சுக்கலாம். பாருங்க, கொதி வந்துருச்சு. ஃபுல்லாக கிண்டி விட்டுடலாம். இப்போவே வெந்துருச்சு எல்லாமே. குழம்பு மட்டும் நமக்கு லைட்டாக வத்துனா போதும். ஓகேங்களா? இப்போ அடுப்பை கம்மியாக வச்சுக்கலாம். ஃபுல்லாகவே கம்மி பண்ணிட்டேன். இப்போவுமே நல்லா கொதிக்குது பாருங்கள், நல்லா கொதிக்குது. அது அப்படியே கொதிக்கட்டும். கொதிச்சுட்டு கம்மியான லைட்டாக வற்றினோடனே நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், கொதிச்சிருச்சு. நமக்கு இந்த பதம் போதும். பாருங்க, கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு, திக்னஸும் வந்துருச்சு. நம்ம இதை அப்படியே மல்லித்தழை தூவி ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணி பரிமாறலாம். So thank you, bye.